டிரம்பை சந்திக்க suit அணியாமல் வந்தது ஏன்? zelenskyy சொன்ன பளிச்சு பதில். உக்ரைன் அதிபர் zelenskyy Donald ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் சந்தித்தார். போர் நிறுத்தம் குறித்து trump அதிருப்தி தெரிவித்துள்ளதால் zelenskyy அதிருப்தியுடன் வெளியேறினார். ஜெலன்ஸ்கியின் ஆடை குறித்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதாவது உக்ரைன் அதிபர் விளாடிமிர் zelenskyy வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்தார். அரிய கனிமங்கள் தொடர்பான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வந்த zelenskyy அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை ஓவல் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் trump zelenskyy இடையேயான இந்த சந்திப்பு மோசமான முடிவுக்கு வந்திருக்கிறது. zelenskyy Ukraine போர் நிறுத்தத்தை விரும்பவில்லை என்று trump கடுமையாக குற்றம் சாட்டினார். அமெரிக்கா செய்து வரும் உதவிகளுக்காக நன்றியோடு இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இதனால் zelenskyy அதிருப்தியுடன் வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறினார். மேலும் இந்த சந்திப்பின் போது பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு முன் zelenskyy அணிந்திருந்த உடை பேசும் பொருளானது. அமெரிக்காவின் உயர்மட்ட அலுவலகமான வெள்ளை மாளிகையில் நடந்த கூட்டத்திற்கு ஏன் suit அணிந்து வரவில்லை என்று ஒரு செய்தியாளர் ஜெலன்ஸ்கியிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு நீங்க ஏன் suit போடல, உங்ககிட்ட suit இருக்கா என்று செய்தியாளர் கேட்டார். அதுக்கு அமெரிக்க அதிபர் donald trump, துணை அதிபர் ஜே டி வான்ஸ் மற்றும் பிற மூத்த அதிகாரிகளும் அப்போது இருந்தனர். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா என்று zelenskyy செய்தியாளர்களை நோக்கி பதிலடியும் கொடுத்தார். ஓவல் அலுவலகத்தின் டிரெஸ் கோடை மதிக்காதவர்களால் நிறைய அமெரிக்கர்களுக்கு இது ஒரு பிரச்சனை தான் என்று செய்தியாளர் பதிலளித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெடித்த ரஷ்யா உக்ரைன் போர் முடிந்ததும் தானும் suit அணிவேன் என்று zelenskyy கூறினார். இந்த போர் முடிந்ததும் நான் suit அணிவேன். ஒருவேளை அது உங்களுடையதை போலவே கூட இருக்கலாம், ஒருவேளை அதை விட சிறந்ததாகவும் இருக்கலாம், எனக்கு தெரியாது, பார்ப்போம், மலிவான ஏதாவது ஒன்றாகவும் இருக்கலாம், நன்றி என்றும் zelenskyy கூறினார். அப்போது ட்ரம்பும் உரையாடலில் கலந்து கொண்டு ஜெலன்ஸ்கியின் உடை தனக்கு பிடித்திருக்கிறது என்றும் கூறினார். உக்ரைன் அதிபர் zelenskyy இதுபோல suit அணியாமல் பிற நாட்டு தலைவர்களை சந்திப்பது முதல் முறை அல்ல. இதற்கு முன்பே மற்ற நாடுகளின் தலைவர்களுடனான சந்திப்புகளிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐநா பொது சபையில் உரையாற்றும் போதும் zelenskyy suit இல்லாத உடையைத்தான் அணிந்திருந்தார். இருப்பினும் பல சமூக ஊடக பயனர்கள் மற்றும் ட்ரம்பின் நெருங்கிய கூட்டாளிகளில் ஒருவரான கோடீஸ்வரர் எலான் மஸ்கை பற்றியும் பேசினார். மேலும் அவர் அமைச்சரவை கூட்டங்களுக்கு பேஸ்பால் தொப்பியில் செல்வதாகவும் கூறினார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.